வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த கட்சிக்காரவங்களா இருக்கட்டும், எந்த அரசியல் தலைவராக இருக்கட்டும், எந்த கட்சி தலைவராக இருக்கட்டும், இல்லை கட்சிக்காரவங்களா இருக்கட்டும், யாருனாலும் சரி, விஜய் முதல்ல பத்திரிகையாளரை சந்திக்க சொல்லு, விஜய் நம்ம இப்போ முதல்ல பத்திரிகையாளரை சந்திக்கணும், அது அவருக்கு தில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் பத்திரிக்கையாளர்களை சந்திக்க முடியாத? ஏன் பத்திரிக்கையாளங்க என்ன பூதமா இல்லை பேயா பிசாசா? பத்து கை பத்து தலை இருக்கிற ராட்சசனா? ஏன்னா பத்திரிகையாளர் சந்திக்கிறது என்னமோ சீனா போருக்கு போகிற மாதிரி, அமெரிக்காட்ட போருக்கு போகிற மாதிரி என்ன இப்போ இப்போ அப்படியே பயமுறுத்துறீங்க. பத்திரிகையாளரை சந்திக்க செய், பத்திரிகையாளரை சந்திக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. பத்திரிகையாளர்னா யாரு முதல்ல? உண்மையான பத்திரிகைக்காரவங்க, உண்மையான பத்திரிகை ஊடகம்னு தமிழ்நாட்டில் என்ன இருக்கு? ம் பாதி ஊடகம் வந்து திமுகவுக்கு ஊபிஸா இருக்கு, மீதி ஊடகம் அதிமுகவுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு இருக்கு. இதுல எந்த ஊடகத்தை சொல்றது? எந்த ஊடகத்தை சொல்றீங்க நீங்க? போய் பேட்டி கொடு பேட்டி கொடுன்னு எங்க தலைவர் சொன்ன மாதிரி, ஏ விஜய் வெளியே வா, ஏ விஜய் வெளியே வா, ஏ வெளியே வந்தா என்ன செஞ்சு கிழிச்சிருவீங்க? என்ன செஞ்சு கிழிச்சிருவீங்க? இப்ப நீங்க எல்லாரும் வெளியே தான் சுத்திட்டு இருந்தீங்க, தமிழ்நாட்டை என்ன செஞ்சு கிழிச்சு வச்சிருக்கீங்க? ம் அப்படியே தூக்கி மொதல் இதா தூக்கி வச்சிருக்கீங்களா? அப்படியே தேனாரும் பாலாரும் ஓடுதா? நீங்கெல்லாம் டெய்லி தான் பேட்டி கொடுக்குறீங்க. ஆ ஆண்ட கட்சி, ஆள்ற கட்சி, மாற்றோன்னு வந்த கட்சி, அம்புட்டு பேரை டெய்லி பேட்டி கொடுக்குறீங்க. பேட்டி கொடுத்த உடனே எல்லாமே சரியாயிருதா? இந்த இந்த இது இப்படி அதே மாதிரி போராட்டம் நடத்து போராட்டம் நடத்துறீங்க, எதுக்காச்சும் தீர்வு கண்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் இந்த போராட்டம் பண்ணி இதுக்கு ஒரு தீர்வு வந்து ஒரு கட்சி வாங்கி கொடுத்துச்சுன்னு சொல்லுங்க. எங்க தலைவர் நாளைக்கே வந்து போராடுவார். எல்லாம் உங்க பேருக்கு உங்க இதுக்கு நீங்க இருக்கிறத ஒரு காட்டிக்கிறதுக்காண்டி நானும் போராட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு காலையில ஒரு பத்து மணிக்கு போய் நிக்கிறது, மத்தியானம் வரைக்கும் கத்துறது, திருப்பி போயிடுறது. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் போராட்டமா? போராட்டம்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். நான் இதை போராடி தமிழ்நாட்டுக்காண்டி இது வாங்கி கொடுத்தேன். இப்போ இந்த எல்லாரும் செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, அங்க போய் எல்லா தலைவரும் தான் சந்திக்கிறீங்க, அதை என்ன நிவர்த்தி பண்ணி வச்சுட்டீங்க? இது வரைக்கும் ஸ்டாலின் சார் போனாரா? போகவே இல்லை. சரி, மித்தவங்களாம் போறீங்க, வாங்கி கொடுத்துட்டீங்களா உங்களுக்கு? பத்திரிகையாளர் சந்தி பத்திரிகையாளர் சந்தின்னு சொல்லிட்டு முதல்ல உண்மையான பத்திரிகையாளர் யாருன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் காட்டுங்க. அதுக்கப்புறம் எங்க தலைவர் வந்து சந்திப்பார். போய் முதல்ல ஆள்றாங்க பார்த்தீங்களா? ஆ இதெல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு நம்ம நம்பி ஓட்டு போட்டு, நான் சொல்றது மத்தியத்துல சொல்றேன், ஒன்றிய அரசையும் சொல்றேன், இங்க இருக்க மாநில அரசையும் சொல்றேன், நான் இது இது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மள்ட்ட பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்டு நம்மளும் அவங்கள நம்பி ஓட்டு போட்டு அவங்க எல்லாம் செஞ்சுட்டாங்களான்னு முதல்ல போய் கேட்க சொல்லுங்க. நம்ம மோடிஜி இருக்காருல்ல, மோடிஜி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வரையில என்ன சொன்னாரு? சுவிஸ் பேங்க்ல இருக்குதுல அந்த கருப்பு பணத்தை நான் எடுத்துட்டு வந்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவேன்னாரு. எவ்வளோ போடுவேன்னாரு? பதினஞ்சு லட்சம் போடுவேன்னாரு. அதை போட்டுட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடிஜிட்ட போய் இப்போ மூணாவது டைம் நடந்துகிட்டு இருக்கு.
எத்தனை தடவை அவர் சந்திச்சிட்டாரு? நீங்க கேட்டு எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? தில்லு இருந்தா போய் கேளுங்க பாப்போம். ஏன் மோடிஜி இது வரைக்கும் நீங்க அந்த மணிப்பூர்ல அவ்வளவு பிரச்சனை நடந்துச்சே, உக்கிரமா இருந்துச்சே, அந்த சமயத்துல நீங்க போகல, இப்ப இருபத்தி நாலுல தேர்தல் வந்தப்பதானே நீங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறதுக்கு தில்லு இருக்கா? மணிப்பூர் பிரச்சனை இன்னும் அணையல, அதை மறைச்சிருக்காங்க, அங்க இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இங்கிட்டு சைனா வந்து பார்டரை தாண்டி வந்துருச்சு, இங்கிட்டு பங்களாதேஷ் அவங்களுடைய மேப்பை விரிவடை வைக்குது. அதாவது நம்ம சிக்கன் நெக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம இந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் போறதுக்கு கொஞ்சம் தான், இவ்வளவுதான் இடைவெளி இருக்கும். நம்ம மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் பங்களாதேஷ் இருக்கும், அந்த பக்கம் சைனா இருக்கும். நம்ம இங்க நம்ம இந்தியால இருந்து வடகிழக்கு போறதுக்கு அந்த ரோடு வழியா போறதுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து சைனாக்காரவங்களும் உள்ள வந்துட்டாங்களாம். அவங்க மேப்பை பார்த்தோன்னா எனக்கு இன்னும் இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மேப்பை விர இந்த பங்களாதேஷ் இந்த இம்மாந்துண்டு தம்மாந்துண்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இம்மாந்துண்டு இருக்கிற பங்களாதேஷ் என்ன செஞ்சிருக்கு தெரியுமா? அது மேப்ல வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கு. அதை மோடிஜி கேட்டுக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறதுக்கு தில்லு இருக்கா? அவர்கிட்ட போய் கேளுங்க, இந்த மாதிரி சைனா செய்தே பங்களாதேஷ் செய்தே அப்படின்னு சொல்லிட்டு. மணிப்பூரை பத்தி கேட்டதில்ல, இந்த தேர்தல் அறிக்கையில பதினஞ்சு லட்சம்னு சொன்னீங்களே அதை கொடுத்துருக்கீங்களா மோடிஜி அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு தில்லு இல்லை. அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கறதுக்கு தில்லு இல்லை. அவர் பேசுவார், இந்த மங்கி பாத்துன்னு எப்பயாச்சும் ஒருக்கு வந்து பேசுவார் ரேடியால. எந்த காலத்துல? இந்த காலத்துல ரேடியால பேசுறாரு மங்கி பாத்துன்னு. அதுல அவரா பேசிட்டு அவரா பே- பேசி முடிச்சுட்டு கிளம்பிடுவாரு. யாரும் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ஒரு நிருபர் அவங்க எதுவுமே இல்லை, அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அதை பேசிட்டு போயிடுவாரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்தார்ல, ஐநூறு ரூபாத்தாள் ஆயிரம் ரூபாத்தாள் செல்லுபடி ஆகாது போ, இந்த அது நைட்டோட நைட்டா சொல்லிட்டு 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 ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போயிடுவாரு. அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு தில்லு இருக்கா? அதுக்கப்புறம் இங்க நம்ம இப்ப நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காருல்ல எம்கேஎஸ் மு க ஸ்டாலின் அவர்கள், அவர்கள்ட்ட நீங்க கேட்டுட்டீங்களா? அவர்கிட்ட தேர்தல் அறிக்கைன்னு ஒரு ஐநூத்தி சொச்ச தேர்தல் அறிக்கை கொடுத்தாருல, நாங்க தேர்தல் வாக்குறுதி, அறிக்கை இல்லை அதுக்கு பேர் வாக்குறுதின்னு சொல்லுவாங்க மக்களே, நான் உங்களுக்கு இது இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு ஐநூத்தி சொச்சம் கொடுத்துருக்காங்க. அதுல அவங்கள்ட்ட கேட்டாலே ஒவ்வொரு தடவையும் ஸ்டாலின் சாரு அந்த அமைச்சர்கள் என்ன சொல்லுவாங்க, நாங்க எண்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், எண்பத்தஞ்சு நிறைவேற்றிட்டோம், தொண்ணூறு நிறைவேற்றிட்டோம், ஒரு தடவை தொண்ணூத்தி ஒன்பது நிறைவேற்றிட்டோம். அவங்களுக்குள்ளேயே தெரியல எவ்வளவு நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? ஏதாச்சும் ஒரு பத்திரிக்கைக்காரவங்க முதலமைச்சரை நிப்பாட்டி, சார் இந்த இந்த மாதிரி இருந்திருக்கே, நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி இருக்கே, அந்த வாக்குறுதியெல்லாம் நீங்க நிறைவேற்றிட்டீங்களா? நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னீங்க, ஒழிச்சிட்டீங்களா? வேங்கை வயல்ல இப்படி மலத்தை கலந்துருக்காங்க, அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி ஒரு பப்ளிக்கா நடு மையத்துல இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு ஒரு பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு, அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? செவிலியர்கள் போராடுறாங்க, அதுக்கு நீங்க என்ன செய்றீங்க? இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க, அதுக்கு நீங்க என்ன செய்றீங்க? அந்த துப்புரவு பணியாளர்கள் போ போராடுறாங்களே, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் சாரை என்னைக்காச்சும் நிக்க வச்சு கேட்டிருக்கீங்களா? என்னைக்காச்சும் நிக்க வச்சு கேட்டு கேட்டிருக்கீங்களா? நாலு நாலு நாலாயிரம் கோடி நீங்க மத்தியத்துல இருந்து வாங்குனீங்களே, சிங்கார சென்னை ஆக்குறேன்னு சொல்லிட்டு, இப்பயும் மழை பெஞ்சிச்சுன்னா பம்பு நியூ டெக்னாலஜி, ஒரு பம்பை கொண்டுட்டு வந்து மோட்டர் பம்பை கொண்டு வந்து இந்த தெருவில் இருக்கிறத இப்போ உறிஞ்சி கொண்டு போய் அடுத்த தெருவில் விட்டுட்டு வர்றது. இதைத்தான் நீங்க நாலாயிரம் கோடியில செஞ்சிருக்கீங்க. அந்த நாலாயிரம் கோடிக்கு கணக்கு சொல்லுங்க. இப்படி நீங்க வாங்கின காசுக்கு கரெக்டா நீங்க செலவழிக்கலன்னு தான் மத்திய திட்ட கொடுக்க மாட்டாங்க. இப்ப காசு நீங்க கரெக்டா க செலவழிச்சு அந்த கணக்கை ஒப்படைச்சிங்கன்னா இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம்ல. இப்ப நாங்கெல்லாம் போய் கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமா நாங்க ஏற்கனவே கொடுத்த நாலாயிரம் கோடிக்கே இங்க கணக்கு இல்லையா, இதுல புதுசா கேட்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அவர்கிட்ட கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? எந்த பத்திரிகையாளரும் கேட்டீங்களா? நீங்க ஊட்டிக்கு வந்திருக்கீங்களே, வெதர் எப்படி இருக்கு, இதுதான் கேள்வியா? முதலமைச்சரை பார்த்து கேட்கிற கேள்வியா அது? இந்த மாதிரி கேள்விதான் நீங்க கேட்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பத்திரிகையாளர் சந்திப்பே வேண்டாம். டெய்லி கொலை கொள்ளை போதை. நேத்து கூட நான் ஒரு டிவியில பார்த்தேன், பதினோராம் வகுப்பு படிக்கிற பையன்கிட்ட கஞ்சா இருந்திருக்கு, கஞ்சா புடிச்சிருக்காங்க. அப்ப அதெல்லாம் அந்த பையன் கையில எப்படி கிடைக்குது? போதையை போட்டுட்டு ஒரு சில்வண்டு, ஒரு இப்ப சமீபத்துல ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்களா என்னன்னு தெரியல, ஒரு வடமாநில இளைஞன் சூரஜோ என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க. அந்த பையனை ரயில்ல வச்சு ஒரு நாலு சின்ன சின்ன பையங்க, அந்த பையங்களுக்கெல்லாம் ஒரு பதினெட்டு வயசு கூட பூர்த்தி ஆகல, போதையில நல் அந்த பையனை அப்படி தாக்குறாங்க. அருவாளை வச்சு சதக்கு சதக்குன்னு வெட்டுறது வந்து நம்மளுக்கு அந்த சத்தம் கேக்குது, அந்த பையன் துடிக்கிறது கேக்குது. இந்த பையங்க ஏ அங்கிட்டு வெட்டுறா, டே இங்கிட்டு வெட்டுறா, ஏ உயிர் போயிருச்சுடா விடுறா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேக்குது. ஒரு சின்ன பையங்க எந்த மாதிரி இருக்காங்க, ம் நம்ம எதிர்காலம் எப்படி இருக்குன்றத பாருங்க. இதையெல்லாம் வந்து நீங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்கீங்களா? போதை க கலாச்சாரம், ஆஹ் போதை பார்ட்டி, இந்த ஈசிஆர்ல பார்த்தோம்னா போதை பார்ட்டி தான் இருக்கு. அங்க போயிடுறது அம்புட்டு போலீஸ்காரனும், இங்கிட்டு ஒருத்தர் கூட ரோந்து போறது இல்ல. ரோந்து போகாம இப்படி சில்வண்டு பசங்கள்லாம் இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு இந்த உணவு டெலிவரி பண்ணுவாங்கல்ல, அது ஜொமேட்டோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுல இருக்கிற ஒரு கொஞ்சம் வயசுக்காரர ஒரு நாலு பையங்க வெட்டிருக்காங்க, கீழே தள்ளி விட்டு அவ்வளோ வெட்டியிருக்காங்க. அந்த ஏரியாக்காரவங்க பூரா வந்த உடனே அவங்க ஓடிட்டாங்க. இல்லை அப்படின்னா அந்த பையனையும் வெட்டி கொலை பண்ணியிருப்பாங்க. இந்த சமுதாயம் எங்க போகுது? இதெல்லாம் வந்து முதலமைச்சர்கிட்ட முதல்ல கேளுங்க. அவர் என்ன பதில் சொல்றாருன்றத வெளியில வந்து பொதுமக்கள்கிட்ட தெரிவிங்க. ஏன்னா அவர்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்டு அவர் என்ன பதில் சொல்றாருன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எங்க தலைவர் வெளியே வந்து உங்களுக்கு பேட்டி கொடுப்பார். ஆஹ் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப கூலிப்படம் பார்க்க போ பார்த்துட்டு வந்து ரிவ்யூ கொடுக்குறாரு. இங்கிட்டு செவிலியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கையில பைசன் படம், பைசன் படத்துக்கு போய் பார்த்துட்டு வந்து ரிவ்யூ கொடுக்குறாரு. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நேரம் இருக்கே சார், உங்க எல்லாரும் இங்கதானே போராடுறாங்க. அவங்கள ஒரு நாள்னாச்சும் நீங்க போய் சந்திச்சிங்களா? அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்களா? அவங்க கோரிக்கையினாச்சும் நிறைவேற்றுறது முதல்ல இருக்கட்டும் மக்களே. அவங்க கோரிக்கையினாச்சும் கேட்கணும்ல. நீ சொல்லி நீ கொடுத்த வாக்குறுதிக்கு தான் அவங்க வந்து போராடுறாங்க. நான் உனக்கு ப உனக்கு இடைநிலை ஆசிரியருக்கு நான் சம்பளம் கூட கூட தர்றேன், செவிலியரை நான் நிரந்தரமாக்குறேன், தூய்மை பணியாளர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்த வாக்குறுதியை தான் அவங்க வந்து கேட்குறாங்க. அவங்க ஒன்றும் புதுசா கேட்கல மக்களே. அவங்க புதுசா ஒன்றும் எனக்கு அது செய்ய இது செய்யின்னு கேட்கல. இவங்கள்ட்ட செஞ்ச பிரயோஜனம் இல்லை. நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுன்னு தான் வந்து மக்கள் போராடுறாங்க. அதை கூட அவர் செய்ய மாட்டாரு. அதை இவங்க கேட்க மாட்டாங்க. ஊடகம் எந்த ஊடகமும் கேட்காது. இந்த தலைப்பு இந்த ஒரு இப்படி போராட்டம் நடக்குதே அப்படின்றத வந்து மர இருட்டடிப்பு பண்றாங்க. மக்கள்கிட்ட அது போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் பாக்குறாங்க. அந்த விவாதம் நடத்துவாங்க. ஏழு மணி ஆயிடுச்சுன்னா அம்புட்டு செய்தி ஊடகமும் வந்துடும் விவாதம் நடத்த. என்ன விவாதம் நடத்துவோம்? நம்ம விஜய் அண்ணா ஏதாச்சும் ஒரு பேசிட்டாருன்னா அவரை தூக்கி போட்டு அவரைத்தான் போட்டு என்னமோ வேற இந்த தமிழ்நாட்டுல ஒண்ணுமே நடக்கல, அப்படியே தேனாரும் பாலாறும் ஓடுது, விஜய் இதை பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவரை பத்தி தான் அம்புட்டு பேரும் அவரை வச்சு டிஆர்பியை ஏத்தி காசு சம்பாரிச்சுக்கிடுவாங்க பகல்ல பூரா. விஜய் அங்க போனாரு இங்க போனாருன்னு சொல்லிட்டு அவர் இது பேசினாரு அது பேசினாரு, அவர் பேசினதையே ரெண்டு தடவை போட்டு அதெல்லாம் டிஆர்பி ஏத்தி காசு சம்பாரிச்சுக்கிடுவாங்க. சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா நம்ம தலைவர் பேசினதையே வச்சு, அதுவும் நம்ம ஆளுக நிறைய பேரை கூப்பிடுறதும் இல்லை இப்ப. ஏன்னா நம்ம ஆளுக போனா செவுள்ள அரைகிற மாதிரி கேட்டுறாங்க. ஐயோ என்ன அந்த பயலுக சின்ன பையன்களாம் வந்துட்டு எங்களை இப்படி தர்ம சங்கடம் ஆக்கிடுறாங்க, அதனால அந்த பையங்களையெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பேரு ஊடகமா? பேச பேச துப்பு இல்லைன்னா நீ வராத, எங்க ஆளுகளை வரக்கூடாது கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? உனக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பையங்க எல்லாம் வந்தாங்கன்னா எங்களை காரி துப்புறாங்கங்க, எங்களை கூப்பிடாதீங்க, நீ வீட்டுல உட்காந்துக்கோ. நீ வீட்டுல உட்காந்துக்கிடாம தாவேக்காரவங்களை கூப்பிடாத, அது அந்த பையன் வந்தா நான் வரமாட்டேன், இந்த பையன் வந்தா வரமாட்டேன். ஆ உனக்கு பதில் சொல்ல துப்பு இல்லைன்னா நீ வீட்டுல உட்காரு பக்கி, நீ வீட்டுல உட்காரு. இப்போ ஒரு நம்ம மோடிஜி சொன்னார்ல, மோடிஜி சொன்னதை செயலையான்னு சொல்லி கேட்டதுக்கு நம்ம அமித்ஷாஜி சொன்னாரு, அதெல்லாம் ஒரு தேர்தல் ஜும்லா, தேர்தல் ஜும்லா அப்படி. இந்த ஜும்லானா என்னன்னா மக்களே, அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆசையை மூட்டி ஏமாத்துறது, ஏ தேர்தல் ஏமாத்து வேலை, அதெல்லாம் வந்து நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு அமித்ஷா சொன்னாரு. நம்ம எடப்பாடியார் வந்து சமீபத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாரு, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். அப்ப என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கல்ல, நான் ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன். இலவச இப்ப பெண்கள் மட்டும் இலவச பேருந்து பயணம் பண்றீங்கல்ல, நான் வந்தா ஆண்களுக்கும் இலவசமா பேருந்து பயணம் கொடுக்க போறேன். அப்ப அந்த கண்டக்டருக்கு வேலை இல்லாம போக போகுது. ஆமா மக்களே, டிக்கெட் கொடுக்கவே தேவையில்லைன்னா அப்புறம் அந்த கண்டக்டருக்கு வேலை இல்லாம தான் போக போகுதுன்னு கண்டக்டர் பூரா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஐயோ எடப்பாடி வந்தாருன்னா எங்களுக்கு வேலை இல்லாம போயிருமேன்னு. அப்படி ஒரு வாக்குறுதி. அப்புறம் என்ன சொன்னார், கிராமப்புறத்துல வந்து இடத்தோட வீடு, அதாவது இடமும் அவங்களே கொடுத்து அதுல வீடு கட்டி தருவேன் கிராமத்துல. நகர்ப்புறத்துல என்ன அப்படின்னா அப்பார்ட்மெண்ட், அதை கட்டி தருவேன் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் ஸ்கூட்டி, ஸ்கூட்டி இருக்குல்ல, அதை மானியமா, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்கூட்டி மானியமா தருவேன்னு தேர்தல் வாக்குறுதி இருந்துச்சு. ஏன்னா அவங்க கொடுத்த ஸ்கூட்டி தான் இப்போ முட்டிக்கிட்டு தெரியுது, ஐம்பது பேருக்கும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ புதுசாக அதை அதையே கொண்டு வர இல்லை, அவங்களுக்கே மறதி வந்துருது போல. நம்ம என்ன வாக்குறுதி கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதை நிறைவேற்றணுமா நிறைவேற்றலையான்னு தெரியல. அந்த வாக்குறுதியவே திருப்பி கொண்டாந்து சொல்றாரு, நாங்க ஸ்கூட்டிக்கு மானியம் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சொல்றவங்களை எப்படி நம்புறது? இந்த வீடியோ பேசுறேன்ல, இன்னைக்கு பேசுறேன்ல, இன்னைக்கு காலையில பத்திரிகையாளர் சந்திச்சு சந்திச்சு திருப்பி ஒரு தேர்தல் வாக்குறுதின்னு திருப்பி ஒரு மூணு இதை அவுத்து விட்டுருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம முதியோர்கள்லாம் இருப்பாங்கல்ல, முதியோர்கள், கணவனால் கைவிடப்பட்டவங்க அவங்கெல்லாம் இருப்பாங்க, விதவை பெண்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் உதவித்தொகை வாங்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் இப்போ ரெண்டாயிரம் தருவேன். எவ்வளவு தருவேன்? அவங்களுக்கு நான் ரெண்டாயிரம் தருவேன் இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, வருஷத்துக்கு மூணு சிலிண்டரு மூணு சிலிண்டர் நான் ஃப்ரீயா தருவேன்னு சொல்லி சொல்றாரு. கல்வி கடன் ரத்து. ஏற்கனவே பழைய ஆட்சி சொன்னதே இங்க நடக்கல. கல்வி கடன் ரத்து, நகைக்கடன் பூரா போய் அடமானம் வைங்க, நாங்க வந்தோடனே ஆட்சிக்கு வந்தோடனே நகைக்கடன் ரத்து பண்ணுவோம், நீங்க எல்லாரும் மீ மூட்டுக்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க சொன்னதை நம்பி போய் வச்சவங்க பூரா முங்கி போச்சு. இப்ப விற்கிற விலைவாசிக்கு அந்த நகையெல்லாம் முங்காம இருந்திருந்தா நாமெல்லாம் லட்சாதிபதி மக்களே. இப்ப திருப்பி இவர் வந்துட்டாரு, நீங்க வைங்க நான் ப ப கல்வி கடனுக்கு ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, பத்திரிகையாளர் முன்னாடி தானே சொன்னாரு, இதை பூரா உங்களுக்கு முன்னாடி தானே சொன்னாரு. இந்த நாட்டின் நிதிநிலை அறிக்கை ஏற்கனவே கேடுகட்டு போயிருக்கு, கடன்ல தத்தளிக்குது, இதை பூரா நீங்க எப்படி செய்வீங்க? இதுக்கு எங்க இருந்து நிதிநிலை வரும்? நிதி ஆதாரம் எப்படி திரட்டுவீங்க? சம்பாத்தியம் இல்லை, ஏற்கனவே கடன்ல முங்கி போய் கிடக்கே, இதை பூரா நீங்க எப்படி நிறைவேற்றுவீங்கன்னு அவர்கிட்ட கேட்டீங்களா? அவர்கிட்ட கேட்டிருந்தா இப்படி சொல்லுவாங்களா? தேர்தல் வாக்குறுதி ஏடிஎம்கே சொல்லுச்சு, இந்தா இந்த டிஎம்கே இது சொல்லுச்சு, இதை பூரா சொல்றதுக்கு நீ ஒருக்க வேணுமா? கேள்வி கேட்கணும். பத்திரிகைக்காரவங்களுக்கு தில்லு இருந்தா இதெல்லாம் கேட்கணும். சார், நீங்க இப்ப ஏற்கனவே கடன்ல தத்தளிச்சுட்டு இருக்குன்னு சொல்றாங்க, நீங்க இதெல்லாம் எப்படி நிறைவேற்றுவீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு பயம் வரும். ஐயா எதிர்த்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, நாம இனிமே புருடா விடக்கூடாது அப்படின்னு பயப்படுவாங்க. அதை எப்படி நீங்க கேட்பீங்க? இப்பதான் கேள்விப்பட்டேன், ஒரு இணையத்துல மக்களே ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம news twenty four bar seven இருக்குதுல்ல, அந்த நியூஸ் நிருபர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கல்குவாரியில வந்து ஒரு சட்டவிரோதமா அவங்க அந்த இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆதாரம் திரட்டுறதுக்காண்டி அந்த நிருபர் அங்க போய் சேகரிக்க போயிருக்காரு. அப்போ பழனியாண்டியோ என்னமோ ஒரு எம்எல்ஏ சொல்றாங்க, திமுக எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, அவர் வந்து ஒரு ஐம்பது ரவுடிஸ குண்டாச வச்சு அவரை ஒரு உயிர் போற அளவுக்கு அடிச்சு வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. இதை கேட்டீங்களா? சக பத்திரிகையாளர் தானே அவங்க, உங்க கூட ஒண்ணு மாதிரி இருக்க வேண்டானே, அவனை அப்படி தூக்கி போட்டு மீச்சிருக்காங்க. நீ என்ன கேட்டு கிழிச்ச? அதை கேட்கவே துப்பு இல்ல. இதுல நீ வந்து புதுசா கேள்வியை கேட்டு அப்படியே இது பண்ணிருவீங்களா? என்ன பண்ணுவீங்க? இந்த நீங்க கேப்டன் ஜிக்கு என்னென்ன செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? ஆஹ் ஒரு நல்ல மனுஷனை அவர் உடல்நிலை சரியாம சரியில்லாம போனதுக்கு அவரை என்னென்ன மாதிரி வச்சு அவரை எப்படி எப்படிலாம் சித்தரிச்சு மக்கள் மத்தியில அவருடைய இமேஜையே ஸ்பாயில் பண்ணி என்ன மாதிரி ஆக்குனீங்கன்னு எங்களுக்கு தெரியும்ப்பா. அதனால உங்க திருவிழாவும் வேணாம், எங்களுக்கு உங்க பொங்கச்சோறும் வேணாம். நீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம். எங்க தலைவர் எங்க கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காரு. என்ன பேசணும் அப்படின்றது ட்விட்டர் மூலியமா அவர் பேசுறாரு. இங்க என்னென்ன பிரச்சனை நடக்குதோ அதை ட்விட்டர்ல அவரு பதிவு பண்றாரு. நீங்க இந்த மாதிரி நடக்குதே, இதுக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னு அவர்னாச்சும் ஆளுங்கட்சியை பார்த்து கேட்கிறாரு. நீங்க கேட்கறதுக்கு இது இல்ல, துப்பு இல்ல, திராணி இல்ல. ஆனா நீங்க வந்து உங்களை சந்திக்கணும், உங்களை சந்திக்கணும், ஏ விஜய் வெளியே வா, ஏ விஜய் வெளியே வா, வெளியே வந்தா என்ன புடுங்கி தள்ளிடுவ, என்ன புடுங்கி தள்ளிடுவ? தமிழ்நாட்டுல தினம் கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, போதை பார்ட்டிகள், போதை சிறு பிள்ளைங்க கையில போதை வஸ்து கிடைக்கிறது, இது பூரா நடக்குது, இது பூரா நடக்குது. இதை பூரா உண்மையிலே நீங்க எல்லாம் பத்திரிகைக்காரவங்களா இருந்தீங்கன்னா நான் அரசுகிட்ட கேட்டு, ஆளு அரசுகிட்ட கேட்டு இதெல்லாம் நீங்க எப்பதான் சரி செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட கேளுங்க சார், அவங்கள்ட்ட கேளுங்க. எங்க தலைவர் சந்திப்பார், கண்டிப்பா சந்திப்பார். சந்திக்காம தேர்தலை சந்திக்க போறது இல்லை, சந்திப்பார். அதுக்கு முதல் முதல்ல நீங்க முதல்ல பத்திரிகை தர்மத்தோட இருங்க. ஜனநாயகனின் ஜனநாயகத்தின் நாலாவது தூணுன்னு பத்திரிகையை சொல்லுவாங்க. அதனால தயவு செய்து ஜனநாயகத்தோட இருங்க, பணநாயகத்துக்கு அடிமையா ஆகாதீங்க. அவங்கள உங்க ஒரு பத்திரிகையாளரின் எழுதுகோள் கீழே குனியும் போது பூரா அந்த நாட்டின் தலையெழுத்து நிமிர்ந்து நிற்கும்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க எழுதுங்க. அவங்க ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி செஞ்ச தப்பெல்லாம் எழுதி அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்டு அதை பூரா வெளியே கொண்டுட்டு வந்து மக்கள்கிட்ட அவங்களுக்கு பயமை ஏற்படுத்துங்க. மக்கள் கேட்க வேண்டியதெல்லாம் முதல்ல அவங்கள்ட்ட நீங்க கேளுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணாதான் நம்ம சொல்கிற பல கருத்துக்கள் வந்து பல பேர்கிட்ட போய் சேரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.